என் நேம் தாஹிர் ஹுசைன். நம்ம company name sweet home properties. நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னா saravanampatti டு வெள்ளைக்கிணறு போகிற ரோட்டில் SNS காலேஜுக்கு பக்கத்துலேயே மார்டின்ஸ் நந்தவனம் அப்பார்ட்மெண்ட்டில் G207 அப்பார்ட்மெண்ட்டில் நம்ம ஆஃபீஸ் இருக்குதுங்க. நம்மக்கிட்ட Coimbatore, பொள்ளாச்சி, உடுமலை, தாராபுரம், திருப்பூர் போன்ற பகுதிகளில் மொத்தமாக 9 ப்ராஜெக்ட்ஸ் இருக்குதுங்க. விலை ரொம்பவுமே கம்மி பட்ஜெட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. 3 சென்ட்டோட விலை 2 லட்ச ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. annur லேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் சத்தியமங்கலம் போகிற ரோட்டில் 3 சென்ட்டோட விலை 2 லட்ச ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அப்புறம் காரமடையில் 3 சென்ட்டோட விலை 6 லட்ச ரூபாங்க. சிட்டிலே இருக்குங்க. காரமடை மெயின்லேருந்து 4 கிலோமீட்டர் தான், மெயினான ஏரியாவில் இருக்குங்க. அப்புறம் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா அடுத்த lowbudget புளியம்பட்டியில் இருக்குங்க. 3 சென்ட்டு 2 லட்ச ரூபாய் மட்டும்தான். அப்புறம் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா கிணத்துக்கடவு பக்கத்தில் 3 சென்ட்டோட விலை 4.5 லட்ச ரூபாயிலேருந்து இருக்குங்க. அப்புறம் செட்டிப்பாளையம்ல 3.5 சென்ட்டு 4.5 லட்ச ரூபாய்க்கு இருக்குங்க. அப்புறம் பொள்ளாச்சியில் 2.75 சென்ட்டோட விலை 5,40,000 ரூபாய்க்கு இருக்குங்க. அப்புறம் தாராபுரம்ல 3 சென்ட்டு 3 லட்ச ரூபாய்க்கு இருக்குதுங்க. அப்புறம் திருப்பூர் ஊத்துக்குளியில் 3 சென்ட்டு 3,60,000 ரூபாய்க்கு இருக்குங்க. இது எல்லாமே dtcp RERA approval தாங்க. அப்புறம் நம்ம கிட்ட கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியாக வடசித்தூர் டு செட்டிப்பாளையம் போகிற மெயின் ரோட்டில் பெட்ரோல் பங்க், பாரத் பெட்ரோலியம் பங்க்குக்கு பக்கத்துலேயே 3 சென்ட்டு 3,60,000 ரூபாய்க்கு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. அது மொத்தம் 4 சென்ட்டு தான், மினிமம் 4 சென்ட்டு தான். வடக்கு பார்த்தா சைட்டு தான், மெயின் ரோட்லேயே இருக்குங்க. மொத்தமாக 9 ப்ராஜெக்ட்ஸ் இருக்குங்க. இதுதான் நம்மளோட ப்ராஜெக்ட்ஸுங்க. இதில் ப்ரைஸ் எல்லாம் நெகோஷியபிள் தான். நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா டீட்டெயில் கேளுங்க, தரேன். நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், விருப்பப்பட்டால் வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த வீடியோவோட மெயின் காரணமே என்னென்னா, அந்த வீடியோவோட கண்டென்ட்டே நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் வாய்ஸ் ஓவர் தான் கொடுத்துருப்பேன். இப்போ தான் நான் உங்ககிட்ட முதல் முறையாக வந்து பேசுகிறேன். என் முகத்தையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். அந்த வீடியோவில் சொல்லியிருப்போம், ஒரு சென்ட்டோட விலை 1 ரூபா, 3 சென்ட்டோட விலை 3 ரூபா ஒரு சப்ஸ்கிரைபருக்கு கொடுக்க போகிறோம். அந்த சப்ஸ்கிரைபர் யார் அது வந்து சூஸ் பண்ண போகிறோம். அடுத்த அப்டேட்டில் கொடுப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போவும் சொல்கிறேன், 1 சென்ட் 1 ரூபா, 3 சென்ட் 3 ரூபா கண்டிப்பாக கொடுக்க போகிறோம். அந்த சப்ஸ்கிரைபரை எப்படி சூஸ் பண்ணுறது அப்படிங்கிற எக்ஸ்பிளனேஷன் வீடியோ தான் இதுங்க. எப்படி சூஸ் பண்ண போகிறோன்னா, சூஸ் பண்ண போகிறவங்கள ஃபஸ்ட்டு நான் தெரிஞ்சுக்கணும். இப்போ சப்ஸ்கிரைபர் யாருங்கிறது எனக்கு தெரியாது. அதில் வெறும் எத்தனை சப்ஸ்கிரைபர்ஸுங்கிறது மட்டும்தான் வருங்க. எப்படி நான் உங்களை தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன ஒரு பிளான் வச்சுருக்கேங்க. எனக்கு இதுதான் என் ஜிபே நம்பருங்க, கீழே கொடுக்குறேன். அந்த ஜிபே நம்பரில் ஃபஸ்ட்டு ஒரு 1 ருபி மட்டும் நீங்கள் சென்ட் பண்ணிவிட்டு, இதே தான் என் வாட்ஸ்அப் நம்பர், அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அந்த ஸ்க்ரீன்ஷாட் ப்ளஸ் உங்கள் மொபைல் நம்பர், உங்கள் அட்ரஸ், பேரோட அனுப்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெசிப்ட் போட்டு அனுப்பிச்சிட்றேங்க. அந்த ரெசிப்ட்லேருந்து தான் ஒருத்தங்களை ரேண்டமாக ஸ்லோகன் அப்படி தான் எடுக்க போகிறோம், வேறு வழி இல்லை, அப்படி தான் எடுத்தாகணும். அதை எங்கே வச்சு எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு 4 பிளேஸ் சூஸ் பண்ணி வச்சுருக்கேங்க. Coimbatore உக்குள்ளே தான். VOC park ஃபஸ்ட்டுங்க, second Brookefields mall, third fun mall, fourth Prozone mall. இந்த 4ல் கீழே அதிகமாக எந்த பிளேஸ் கமெண்ட்டில் வருதோ அந்த பிளேஸில் கன்ஃபார்ம் பண்ணி அங்கே நீங்கள் வர்ற, நீங்கள் உங்கள் குழந்தைகளை கூப்பிட்டு வர்ற நீங்கள் அந்த குழந்தைகளை வச்சு எடுத்து சூஸ் பண்ணி அவங்களுக்கு நம்ம கிரையம் பண்ணி கொடுத்துர்லாங்க. மொத்தமாக இதில் 4 ரூல்ஸ் இருக்குதுங்க. இதில் மொத்தம் 4 ரூல்ஸ். என்ன ரூல்ஸ்னால், ஃபஸ்ட்டு ஜிபேல 1 ருபி நீங்கள் சென்ட் பண்ணியிருக்கணும். செகண்டு, நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்திருக்கணும் கண்டிப்பாக. தேர்டு, இந்த வீடியோவை நீங்கள் ஸ்டேட்டஸில் வச்சு 23 ஹவர்ஸ் கழித்து எத்தனை பேர் பார்த்துருக்காங்கன்னு சொல்லி எனக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பணுங்க. ஃபோர்த்து, நீங்கள் கீழே எந்த பிளேஸில் இந்த ஸ்லோகன் கான்டெஸ்ட்டை வச்சுக்கலாம் அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கணும், ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணியிருந்துருக்கணுங்க. இதுதான் அந்த ரூல்ஸுங்க. பார்ப்போங்க யார் அந்த லக்கி சப்ஸ்கிரைபர்னு. அவாய்ட் பண்ணாதீங்க. 100% கண்டிப்பாக நான் கொடுக்க தான் போகிறேன். இந்த 4 ரூல்ஸை ஃபாலோ பண்ணியிருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்போம். அந்த ஸ்லோகனில் வர்றவங்க அந்த 4 ரூல்ஸையும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணியிருக்காங்களா, கமெண்ட் பண்ணியிருக்காங்களா, லைக் பண்ணியிருக்காங்களா, அவங்க ஸ்டேட்டஸில் வச்சிருக்காங்களான்னு செக் பண்ணிட்டு தான் கண்டிப்பாக கொடுப்போம். அப்படி வைக்காதவங்க பேர் வந்ததுன்னா அடுத்த பேர் எடுத்துருவாங்க. இந்த 4 ரூல்ஸில் ஒரு ரூல்ஸை பிரேக் பண்ணியிருந்தாலும் அடுத்தவங்களை சூஸ் பண்ணிடுவோம். இன்னொன்று, இதில் வராதவங்க, இந்த 1 ருபி கொடுத்துமே அவங்க ஸ்லோகனில் அவங்க பேர் வராதவங்க எப்போவாவது என்கிட்ட வந்து இடம் கண்டிப்பாக நீங்கள் வாங்கணும்னு ஆசை எனக்கு. வாங்குனீங்கன்னா 100% கிரைய செலவை நான் கண்டிப்பாக ஃப்ரீ காஸ்ட்டில் பண்ணித்தரேங்க. 100% கிரைய செலவை நான் என் கை காசு போட்டு நான் உங்களுக்கு கண்டிப்பாக பண்ணித்தரேங்க. இந்த சைட் எங்கே இருக்குன்னா புளியம்பட்டி டு நம்பியூர் ரோட்டில் எடிசன் ஸ்கூலுக்கு பக்கத்தில் நம்ம பிளாட், நம்ம கொடுக்க போகிற பிளாட் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் 3 சென்ட்டுங்க. 33க்கு 40 அப்படிங்கிற சைஸில் வடக்கு பார்த்த சைட்டுங்க. 3 சென்ட்டு மொத்தமாக 3 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். அந்த கொடுக்க போகிற லேண்டு என் பேரில் தான் இருக்குதுங்க. தாகிர் ஹுசைன் என் பேருங்க. என் பேரில் இருக்கிற லேண்டை தான் நான் கொடுக்க போகிறேங்க. உங்களுக்கு அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் வேணாலும் நான் கீழே அட்டாச் பண்ணுறேன். அந்த டாக்குமெண்ட்ஸை நீங்கள் எடுத்து வியூ பண்ணி பார்த்துக்குங்க. 3 சென்ட் 3 ரூபா. அந்த லக்கி சப்ஸ்கிரைபர் யார் பார்ப்போங்க, கடவுளுக்கு தான் தெரியும். வேறு ஏதேனும் தகவல் தேவைப்பட்டா தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கமுங்க.